ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, இன்றைக்கி பாட்டி ஊரில் பண்டிகை, அதனால் வந்திருக்கேன். இது வந்து ஊர் நோம்புன்னு சொல்லுவாங்க. போன வருஷம் பண்ணாங்க, இது ரெண்டாவது வருஷம் பூஜை. இது ஊர் நோம்பு வந்து இன்றைக்கி எல்லாம் விளக்கு தட்டுலாம் எடுத்துகிட்டு கோயிலுக்கு போகிறாங்க. அதனால் நான் ஆட்டம் அந்த மாதிரி பம்பெல்லாம் வச்சு எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு போகிறாங்க. இது வந்து வெள்ளிக்கிழமை வச்சாங்க. இது வந்து ஒரு அஞ்சு ஆறு கிராமம் சேர்ந்து பண்ணுறாங்க. இதெல்லாம் முடிச்சிட்ட அப்புறம் திங்கக்கிழமை கூழ் ஊற்றி புதன்கிழமை மாரியம்மா எல்லார் ஊர்லேயும் தனித்தனியாக வைப்பாங்க. அதனால மொதல் ஊர் நோம்பு முடிச்சுட்டு தான் மாரியம்மா பண்டிகை வைப்பாங்க. இந்த மாதிரி எத்தனை பேர் ஊரில் இந்த மாதிரி செய்வாங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி ஆட்டத்தெல்லாம் பார்க்கறது ரொம்ப கஷ்டம். அப்போ மாதிரி நிறைய எங்கேயும் திருவிழாலாம் பண்ணுறதில்ல. இப்போலாம் நிறைய ஆர்கெஸ்ட்ரா தான் எங்கே பார்த்தாலும். இது கோயில் வந்து கொஞ்சம் தொலைவாக தான் இருக்குது. இது வந்து ஒரு ஒரு கிராமமும், அதாவது ஒரு ஒரு ஊர்லேயும் நிறுத்தி அந்த ஊருக்காரங்க விளக்கு தட்டு எடுத்துகிட்டு வர வரைக்கும் அந்த மிச்சம் அந்த ஆட்டம் ஆடி ஒரு ஒரு ஊருக்காரையும் கூப்பிட்டு கோயிலுக்கு போய் மண்டு, அதாவது மண்டில் போய் எல்லோரும் விளக்கு தட்டு வச்சு சாமி கும்பிட்டு காய் பழம் உடச்சிட்டு அந்த தீர்த்தம் தெளிச்சுட்டு அப்புறம் எல்லோரும் அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவாங்க. அதான் இப்போ ஒரு ஒரு இடத்துலையும் மிச்சி ஆட்டம் ஆடிட்டு போவாங்க. இது என்ன வேஷம்னு தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சால் சொல்லுங்கள். அப்புறம் கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தேங்க. இது அம்மா, பாட்டி, தம்பி, அப்புறம் அம்மா ஃப்ரெண்ட்ஸோட ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. அப்புறம் நான், மாமாலாம் ஒரு கொஞ்சம் ஃபோட்டோஸ் எடுத்தீங்க. எப்படி இருக்குன்னு அதுவும் சொல்லுங்கள். வியூவர்ஸே சுத்தமாக போக மாட்டேங்குது, நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள் நிறையா. அப்புறம் கோயிலுக்கெல்லாம் போனோம். கோயிலுக்கு போயிட்டு தம்பி வந்து காரில் போகிறேன்னு ஒரே அடம். அப்புறம் காரில் உட்கார வச்சு ஓட்டிகிட்டு நானும் என் தங்கச்சியும் இன்றைக்கி ஒரே மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கோம். எப்படி இருக்குன்னு அதுவும் சொல்லுங்கள். அப்புறம் மெகந்தி வைக்கலான்னு வந்தேன். அந்த மாதிரி நிறைய பேர் வச்சது பஸ், சரி நாமளும் வைக்கலாம் அப்படின்னு போனால் இது எவ்வளோன்னு கேட்டதுக்கு ஐம்பது ரூபான்னு சொன்னாங்க. நம்மளுக்கு பிடிச்ச டிசைன் எடுக்க சொன்னாங்க, எடுத்தோம். அப்புறம் வந்து இது எத்தனை நாள் இருக்குன்னு கேட்டதுக்கு ஒரு வாரம் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எனக்கு நம்பிக்கை இல்லை, சரி இதெல்லாம் அழிஞ்சிரும் தான் சரி வச்சேன். வச்சுட்டு போய் அன்றைக்கே கை வந்து சோப் போட்டு வாஷ் பண்ண உடனே எல்லாம் போயிடுச்சு. அது ஒரு நாள் ரெண்டு நாள் தான் இருக்குது, அவ்வளோதான். ரொம்ப ஒர்த்தெலாம் இல்லை, சும்மா ஆசைக்கு வச்சுக்கலாம் அன்றைக்கி மட்டும். அது இல்லாமல் இதை கையில் நான் ஒயிட் கலர் ஷால் போட்டுனுக்கிறதுக்கு கையில் வச்சு அது கொஞ்சம் ஈரமானவே அதில் கையில் இருக்கிறதுலாம் அப்படியே ஒட்டிக்கிச்சு. இனிமேல் வைக்கவே கூடாது இந்த மாதிரி அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். ஆனால் அது வச்ச உடனே கொஞ்சம் அழகாக தான் இருந்துச்சு. எல்லாம் வச்சுட்டு வீட்டுக்கு போயிட்டோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.